Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
கட்சி மாநாடு மாநாடுன்னு சொல்லி பெர்மிஷன் தரமாட்டுறாங்க அப்படின்லாம் வந்து ரொம்ப நாளாக வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு வழியாக வந்து பர்மிஷன் கிடச்சிருச்சு. பட் ஒரு சில நிபந்தனைகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்களாமே, 33 நிபந்தனைகள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுது.
விஜயோடைய கட்சியுடைய முதல் மாநாடு நேற்று வந்து அவங்களுக்கு தேர்தல் ஆணையத்திலேருந்து அங்கீகரிக்கப்பட்டு
பதிவு செய்யப்பட்டு
பதிவு செய்யப்பட்ட கட்சியாக வந்து அவங்க வந்து அவங்களோட பதிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ வந்து இப்போது அஃபிஷியலாக வந்து அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டாங்க. ஸோ அதில் வந்து இப்போது வேல்முருகன் என்ன முடிவெடுக்க போகிறாரு, அந்த tvk அப்படிங்கிற அந்த ஷார்ட் ஃபார்முக்கான ஆக்ரோனிமுக்கான அந்த சிக்கல் என்னவா டீல் பண்ண போகிறாங்கன்னு இருக்கு, அதை அவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ அது அவங்களுடைய பிரச்சனை, அது பார்த்துக்கலாம். இப்போது அனுமதி கொடுக்கல, தள்ளி அடிக்கிறாங்க, தள்ளி இது பண்ணுறாங்க, இழுத்தடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஸோ இவங்க வந்து கொடுத்து போன மாத கடைசியில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஆய்வு செஞ்சு 21 கேள்விகள் முன் வச்சுருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கப்பட்டு இப்போ வந்து 2 நாளில் நாங்கள் வந்து அனுமதி கொடுக்குறத பற்றி பேசுகிறோம் அப்படின்னாங்க. ஸோ இப்போ அனுமதியும் கொடுத்துட்டாங்க. அனுமதி கொடுக்கும்போது வழக்கமான சில கண்டிஷன்ஸ்லாம் வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி தான் சில கண்டிஷன்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாநாடு மேடை, மாநாட்டு இடம், பார்க்கிங் வசதி, இதோடைய மேப்பு வந்து நீங்கள் கொடுக்கணும், ஒரு டிராயிங் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அனுமதி கேட்கும்போது, அதாவது நம்மளே பேசணும், மாவட்டத்துக்கு இத்தனை பேர் வருவாங்க, தொகுதிக்கு இத்தனை பேர்னு எதிர்பார்த்தாங்கன்னா, பட் இவங்க கேல்குலேஷன் வந்து 1.5 லட்சம் பேர் அப்படின்னு தான் இவங்க பர்மிஷனே கேட்டிருக்காங்க. 1.5 லட்சம் பேருக்கு தான் மாநாடு அப்படின்னு. இப்போ வந்து 50,000 பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஃபஸ்ட்டு அனுமதி கேட்டப்போ 1.5 லட்சம் பேர், 21 கேள்விகளுக்கு அந்த பதிலில் 50,000 பேர் சொன்னால 50,000 பேருக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பு தான் கொடுக்கப்படும். அதுக்கு மேலே ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அதுக்கு வந்து மாநாட்டை நடத்துபவர்கள் தான் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம்
அந்த 50,000 பேருக்குமே வந்து ஏதோ கால்குலேட் பண்ணி கணக்கெலாம் போட்டிருக்காங்களே.
இல்லை அது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து 2 மணிக்கு தான் தொடங்கும். திரு ஆனந்த் அவர்கள் வந்து 12 to 10, பகல் 12 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பட் இப்போ வந்து 2 மணிலேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதனால் 1:30 மணிக்கே வந்து எல்லோரும் உள்ளே போயிடுற மாதிரியான ஒரு விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து ரோட்டில் வந்து உள்ளே போகிற ரூட்டு வந்து குண்டும் குழியுமாக இருக்கனால ப்ராப்பர் ரோடு அரேஞ்ச்மெண்ட், அந்த லெவல் ஃப்ளாட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் இவங்க தான் பண்ணணுங்கிறனால அது வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாட்டர் அண்டு ஃபுட் வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. 85 ஏக்கர் வந்து மொத்தமாக எடுத்திருக்காங்க. அப்படிங்கும்போது ஸ்டேஜு, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் போக மீதி இருக்க எல்லாத்தையுமே வந்து பார்க்கிங்காக யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க.
பார்க்கிங்குக்கும் மாநாடு நடக்கிற இடத்துக்கும் நடுவில் வந்து ஒரு தடுப்பு அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரெக்னென்ட் உமன்ஸ், ஓல்டேஜ் பீப்புள்ஸ் வந்தாங்க, சில்ட்ரன்ஸ் வராங்கன்னா அவங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து இடம் ஒதுக்கீடு கொடுக்கணும். vijay வந்துட்டு போகிற ரூட் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஸ்பெஷல் ரூட்டாக இருக்கும். ஸோ அந்த ரூட்டுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பக்கமும் தடுப்பு சுவர் அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா க்ரௌடு வந்து அந்த இடத்துல ஏதாவது ஆச்சுன்னா அது ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்ட்டுன்னு அடிப்படை வசதிகள் செய்யணும் அப்படிங்கிறது வந்து அந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ், டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் அதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஏரியாவில் வந்து பக்கத்தில் ஒரு ரயில்வே லைன் இருக்குது, ஹைவேஸ் ஒன்று இருக்குது, ரயில்வே லைன் இருக்குது, ஒரு ரோடு இருக்குது, ப்ளஸ் 6 கிணறு இருக்குது. அதுவும் அந்த கிணறை வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக அதுக்கிட்டலாம் போகாத மாதிரி தடுப்புகள் அமைச்சு எல்லாம் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டுருக்காங்க. ஹைவேஸ் ஒட்டி இருக்கனால யாரும் சடனாக டக்குன்னு ரோடு கிராஸ் பண்ணிட்டா எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாது அப்படிங்கிறனால அந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. பார்க்கிங்லேருந்து மாநாடுக்கு போகிறாங்கல்ல, அவங்கள கைட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஆட்கள் வைக்கணும், தன்னார்வலர்களை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. கொடி அலங்காரம் வளைவு பேனர் அதெல்லாம் வைக்கும்போது காற்றடிச்சா அது விழுகிறதுக்கோ சாயறதுக்கோ இருக்கனால குடும்பமான வரைக்கும் அதை வந்து லிமிட்டடாக வச்சுக்கோங்க அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. மழை பெய்கிற மாதிரி இருக்கனால அதுக்கான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுப்பணித்துறைக்கிட்டேருந்து ஸ்டேஜுக்கான அந்த ஒரு டியூரபிலிட்டி அது ஒரு வாங்கணும். ஃபயர் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஸோ அது ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வாங்கிக்கணும். அது போக வந்து அந்த கூம்பு வடிவிலான ஸ்பீக்கர்ஸ் இருக்க, மைக்ஸ் ஸ்பீக்கர்ஸ் இருக்கக்கூடாது, ஃபயர் கிராக்கர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அது போக வந்து யாரெல்லாம் ஸ்பெஷல் பர்சன்ஸ் வராங்க, கொஞ்சம் ஹை ப்ரொஃபைலில் இருக்க ஆட்கள் யாரெல்லாம் வராங்க, யாருக்கெல்லாம் நீங்கள் பாஸ் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ எல்இடி டிஸ்பிளேஸ் அங்கங்கே வைங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. மாநாடு திட்டத்தில் சிசிடிவி வச்சு நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது எந்தளவுக்கு பாசிபிள்னு தெரியல, பட் அது ஒரு கேஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் இந்த மாதிரியான எல்லா சேஃப்டி மெஷர்ஸும் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்தளவுக்கு இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ இன்றைக்கி தேதி வந்து 9 ஆயிடுச்சு, 23ஆம் தேதி அப்படிங்கும்போது 2 வாரங்கள் தான் இருக்குது. அப்படிங்கும்போது எவ்வளோ வேகமாக வந்து அதை பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் டைம் டியூரேஷன் கம்மியாக இருக்கனால தேதி தள்ளி போகலாம் அப்படின்னு ஒரு தகவல், ஓகேவா, உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். மேபி அது உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரியல, அது வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல் வந்து உலாவிக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு இவங்க கொண்டு போக போகிறாங்க, இல்லை அது பாஸ் ஆகுதா போஸ்ட்போண்ட் ஆகுதா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
திமுகவில் இருக்கக்கூடிய rs barathi அவருக்கு என்ன பிரச்சனை? அவர் இந்த பக்கம் எடப்பாடிக்கு ஒரு கமெண்ட் சொல்லிட்டு இருக்காரு, vijay வேற கூட்டணி கூப்பிடுறாருன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்களே.
இந்த rs barathi எப்படின்னா, அந்த ஊருக்குள்ளே சில பெருசுங்கள்லாம் இருக்கும். அது ஒரு காலத்தில் கொஞ்சம் கெத்தாக சுற்றிட்டு இருந்தோன்னா வயசானவொடனே யாருமே மதிக்காமல் அந்த வயசுக்கே உண்டான மரியாதையோடு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமும் வந்து வாண்டடாக போயிட்டு இவங்க வந்து சில விஷயங்களை மரியாதைக்கு வாங்குறேங்கிற பேரில், செய்கிறேங்கிற பேரில் ஏதாவது வாயை விட்டு இல்லை ஏதாவது செஞ்சு வந்து சுற்றி இருக்க எல்லாத்தையும் வந்து கஷ்டப்படுத்தி அவங்களும் இது பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் வந்து rs barathi. வயசாயிடுச்சு, ஒதுங்கி அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு போயிடலாம். ஆனாலும் அவர் ஒதுங்க மாட்டார். சரி ஓகே, அது அவருடைய விருப்பம், கட்சியுடைய விருப்பம். ஆனால் பொது வெளியில் அவர் பேசும்போது வாயை திறந்தாலே அவ்வளவு சிக்கல்கள், அவ்வளவு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை என்னைக்கு தான் அவரும் உணர்வாருன்னு தெரில, கட்சியும் உணர்ற மாதிரி தெரில.
இப்போ என்ன சிக்கல் எடுத்துட்டு வந்திருக்காரு?
இல்லை, பல நேரங்களில் வந்து அவர் வந்து சாதிய ரீதியாக பேசியிருக்காரு. போன வாட்டி பிஏ படித்தவங்க நாய்ங்க அப்படிங்கிற மாதிரி பேசினார். இப்போ வந்து என்னென்னா, எடப்பாடி வந்து சில குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தார் முதலமைச்சர் மேலே. அஃப்கோர்ஸ் எதிர்கட்சியாக அவர் செயல்படுறாரே அப்படின்னு நினச்சா அதில் வந்து நாலு நொட்டை அப்படின்னு இவர் எடுத்துகிட்டு வர்றார். ஓகே, ஆப்வியஸாக வந்து கருத்துக்கு எதிர்கருத்து அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. அது வந்து தவறு கிடையாது. எடப்பாடி வந்து அஃப்கோர்ஸ் ஒரு
ஆமா, எதிர்கட்சி, அவர் அவர் வேலையை பார்க்குறாரு.
குற்றச்சாட்டு தான் சொல்லி ஆகணும். அதுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள், தப்பே கிடையாது. எடப்பாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கு வந்து சிஎம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போயிருக்காரு, முதலீட்டுக்கெலாம் போகல. இங்கே இருக்க கம்பெனிஸ், தமிழ்நாட்டில் இந்தியாவில் எக்ஸிஸ்டிங்காக இருக்க கம்பெனிஸ்க்கு போய் அங்கே போயிட்டு சைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்றாரு. அப்படி இல்லை, நிறையா புது கம்பெனிஸ்லாம் வந்து சைன் பண்ணியிருக்காரு. பிஎன்ஒய் மெல்லன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஏஐ வச்சு ஃபினான்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டெவலப்மெண்ட்டுக்காகலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய நியூ கம்பெனிஸும் இருக்குது. பட் அது எந்தளவுக்கு ப்ராசஸ் ஆகி வருது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ அந்த விஷயங்களை குற்றச்சாட்டு வச்சுட்டு டிரான்ஸ்பரன்சி இல்லை, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்குது, இங்கே ஏற்கனவே இங்கே பிரச்சனை இருக்கும்போது அவர் ஏன் அங்கே போயிருக்காரு, ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டில் வச்சுருக்காரு. பதிலுக்கு இவர் பதில் கொடுக்குறேங்கிற பேரில் வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்க, நீங்கள் கொண்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் தரவுகளோடு பேசியிருக்கலாம். அதை விட்டுவிட்டு வந்து உதாரணம் சொல்கிறேங்கிற பேரில் எடப்பாடி பேசினது வந்து 16 பிள்ளை பெத்தவளை பார்த்து மலடி பேசுகிற மாதிரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்கும் இந்த கருத்துக்கும் என்ன சம்மந்தம் தெரில. பெண்களை கொச்சைப்படுத்தும் விதமான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அது. 16 பிள்ளை பெற்றவ மலடி அப்படின்னு, மலடிங்கிறது வந்து பெண்களை இழிவுபடுத்துறது சொல் தான், அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது திமுகவில் இருக்க மூத்த அரசியல் தலைவருக்கு வந்து தெரியாமலா போச்சு அப்படின்னு தெரியல. திருநங்கை, திருநம்பி, மாற்றுத்திறனாளி, விதவைன்னு சொன்னால் கூட அது தப்பு, கைம்பெண் அப்படின்னு சொல்லணும்னு சொன்ன முத்தமிழறிஞர் கலைஞர் வழி வந்தவங்களுக்கு இதை வந்து நம்ம நினைவு கூற வேண்டிய, கோடிட்டு காட்ட வேண்டிய நிலையில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அதை அவர் தவிர்த்துருக்கலாம்.
வழக்கம் போல் என்ன பேசணும்னு தெரியாமல் வாய்க்கு வந்ததை பேசி அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. இன்னொன்று, கூட்டணி பற்றி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும்போது யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், பாஜக பாமக தவிர்த்து யார் வந்தாலும் கூட்டணிக்கு சேர்த்துக்குவோங்கிற மாதிரி சொல்லிவிட்டு vijay வந்தால் கூட சேர்த்துக்குவோம், இன்னும் 1.5 வருஷம் இருக்குது, vijay வந்தால் கூட சேர்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. vijay வருவாரான்னு தெரியல.
அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டுக்கு இது பண்ணுவார், அவர் எப்படி இந்த பக்கம் வருவார்?
ஒருவேளை ஏன்னா இப்போது விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லலை அப்படின்னு பாஜக விமர்சிக்க ஆரம்பிச்சிச்சுங்கும் போது அந்த பக்கம் போக மாட்டார். இந்து விரோத கட்சி அப்படின்னு அதிமுக பயப்படும். தனிச்சு நிற்கலாம்ல, தனிச்சு நிற்காட்டி திமுக பக்கம் வரலாம். ஸோ அது என்ன பண்ண போகிறாங்கங்கிறத பார்ப்போம். அதெல்லாம் அது மாநாடு முடியட்டும், அப்புறம் 26 கூட்டணியெல்லாம் பார்த்துக்கலாம்.
இந்த nadigar sangam பொதுக்குழு அவங்க ஒரு பொதுக்குழு கூட்டினாங்க. ஏற்கனவே வந்து இப்போ தான் கேரளாவில் அந்த பக்கம் ரொம்ப விஷயம் பெருசாக போயிட்டுருக்கிற அதே நேரத்தில் வந்து இப்போ இந்த பக்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. நாசர் அவர்கள் பேட்டி கொடுத்துருந்தாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து கூட்டம்லாம் நடத்த போகிறோம், 3000 பேர் வருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காங்க?
ஆக்சுவலாக வந்து நடிகர் சங்கத்துடைய 68வது பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கு. அதில் வந்து பதவிக்காலங்களை அடுத்த 3 வருஷத்துக்கு நீட்டி வச்சுருக்காங்க. எலெக்ஷன் நடத்தாமல் நோவாமல் 3 வருஷத்துக்கு அப்படின்னு. கட்டடம் கட்டுறேன் கட்டடம் கட்டுறேன்னு சொல்லி கேட்டால் விலைவாசி ஏறி போச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. அதனால் காஸ்ட் வந்து அதிகமாகிடுச்சு, அதனால் எங்களுக்கு கட்டுறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டுன்னு.
ரொம்ப நாளாக இந்த விஷயத்த பேசிகிட்டு இருக்காங்களே, கட்டடம் கட்டணும்னுட்டு.
சரி, இல்லை கட்டடம் கட்டுறோம், காசு ஏறி போச்சு. அது Karthi ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பார், 30 to 40% வந்து மெட்டீரியல் காஸ்ட்டு வேஜஸ் எல்லாம் ஏறி போச்சுன்னு. அண்ணே, நீ கட்ட ஆரம்பிக்கும் போது உனக்கு எவ்வளோ சம்பளம்னா இன்றைக்கி எவ்வளோ சம்பளம் வாங்குற நீ இருக்குல்ல, அதுக்கப்புறம் பணம் அடிக்காமலா இருந்தீங்க, இந்த காசே வாங்காமல் இருக்கீங்க.
அந்த சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்க ஆளுக்கு 1 லட்சம் கொடுத்தா கூட ஓரளவுக்கு பில்டிங்ல கொஞ்சம் கட்டிடலாமே.
ஒன்று வேணாம், ஆளுக்கு 1 கோடி போட்டால் போதும்ல. இவங்க கொடுமை என்னன்னா, இவங்க வந்து படம் நடிப்பாங்களாம், டிக்கெட் வச்சு விற்றுக்குவாங்க, அது எக்ஸ்ட்ரா ரேட் வச்சு விற்பாங்க. அதுலேயும் இப்போ வந்து இன்னும் அழிச்சாட்டியம். கோட்டு படத்துக்கு வந்து அஃபிஷியலாகவே வந்து 390 ரூபாய்க்கு ரோகிணி தேட்டர் டிக்கெட் விற்றுருக்காங்க. யார்? தவெகவில் இருக்கிற ரேவந்த், அவர் தவெக உறுப்பினர், ஓகேவா? அவர் வந்து விற்றுருக்காரு. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, ஒரு சில தேட்டர்ஸில் வந்து டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணுறோன்னா நீ ஸ்நாக்ஸும் கம்பல்சரியாக வாங்கி ஆகணுங்கிற ஒரு கம்பல்ஷன் வைக்கிறாங்க. டிக்கெட் ரேட்டு 190 ரூபா, ஸ்நாக்ஸ் 350 ரூபா.
தண்ணி கூட ஃப்ரீயாக கொடுக்க மாட்றாங்க.
இதையெல்லாம் இல்லை, இதையெல்லாம் கேட்கறதுக்கு முடியல. ஸ்டார் நைட் நடத்துகிறேன், கிரிக்கெட் போட்டி நடத்துறேன், திருப்பி நம்மக்கிட்டேயே வந்து கையேந்துவாங்க.
அது மாதிரி தான் ஏதோ நடத்த போறாங்களாமே, நாடகம் இல்லை அது மாதிரி கலை நிகழ்ச்சிகள் அது மாதிரி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்களே.
அது ஏற்கனவே விஜயகாந்த் காலத்தில் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் நடத்தும் போது நட்டத்தில் இருந்ததை சரி பண்ணி ப்ராஃபிட் ஆக்கி ரஜினி கமல்லாம் கூப்பிட்டு வச்சு சிங்கப்பூர் மலேசியா கூப்பிட்டு போயிட்டு வந்து ப்ராஃபிட் ஆக்கி பேலன்ஸ் வச்சுட்டு போனார். சரத்குமார் இருக்கும்போதும் ஓரளவுக்கு பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம Vishal வந்தார், மொத்தமும் போச்சு.
அப்படிங்கிற நிலமை தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த கட்டடத்துக்கு தான் கதை அளந்துக்கிட்டு இருக்காங்க. அதை ஒரு பகுதியாக அப்படியே ஒட்டி ஹேமா கமிட்டியை பற்றி வரும்போது அதுக்கு ஏற்கனவே இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற உருட்டெலாம் உருட்டுறாங்க. தமிழ்நாட்டில் அங்கே எல்லா நடிகர்களும் பேசிட்டாங்க, எல்லாரும் கருத்து சொல்லியாச்சு. பிருத்திவிராஜ் சொல்லிட்டாரு, டொவினோ தாமஸ் சொல்லியாச்சு, மோகன்லால் சொல்லிட்டாங்க, மம்மூட்டி சொல்லியாச்சு. மோகன்லால் மம்முட்டி கருத்து நமக்கு ஏற்புடையதாக இருந்தாங்க இல்லைனாலும் சொல்லியாச்சு. பிருத்திவிராஜ் வந்து நான் நடிகைகள் பக்கம் நிற்பேன், பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்பேன். டொவினோ தாமஸ் வந்து என்னுடைய படத்தில் வந்து அப்படி ஒரு விஷயத்தை நான் அலோவ் பண்ண மாட்டேன், நானும் பண்ண மாட்டேன், யாருமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடக்குது தமிழ் சினிமாவில். சூப்பர் ஸ்டார் ஆயத்தரக்கு கேட்டால்
எங்களுக்கு தான் அதை பற்றி எதுவுமே தெரியாதே.
சரி, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருல, உலக நாயகன், உலகத்தில் இருக்க எல்லாத்துக்கும் வந்து கருத்து சொல்லுவாப்புல, நான் தான் அறிவாளி, என்ன மிஞ்ச ஒருத்தன் எவனுமே கிடையாதுன்னு வர அவரு என்ன பதில் சொல்லவே இல்லை.
அவராக தெரிலன்னு சொன்னார், இவர் அது கூட சொல்லலையே.
நோ மீன்ஸ் நோ அப்படின்னு வந்து நான் ஒரு காலத்தில் ஸ்டாக்கிங் பண்ணதெல்லாம் வந்து இது பண்ணேன், நான் திருந்துட்டேன் அப்படின்னு ஒருத்தர் பேசினார். அவர் ஒரு அறிக்கை கொடுக்கல. 26ல் நான் வந்து தமிழ்நாட்டை ஆள போகிறேன், நாங்கள் தான் பிரைமரி ஃபோர்ஸு அப்படின்னு உருட்டிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காரு. சொல்ல வேண்டியதானே? அவரு
நாங்கள் கட்சி வேலையில் பிஸியாக இருக்கோம் ஐயா.
கட்சி வெளியே அவர் பார்க்குறதில்ல, அவரு அது புஸ்ஸி ஆனந்த் தான் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஓகேவா? அவர் படங்கள் தான் பாதி படங்கள் இதுவாக இருக்கும். குறிப்பிட்ட ஒரு ஷாட் வந்து அவருடைய எல்லா படங்கள்லேயும் இருக்கும். என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு பகவதி படம் ஆரம்பித்து ஜில்லா படம் வரைக்கும் பெண்களை சீன்ற மாதிரியான ஒரு ஃபிசிக்கல் அப்யூஸ் அப்படிங்கிறத ஆக்ஷனாக ஒரு படத்தில் வச்சு அவருடைய படங்களில் எல்லா படத்துலையுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அவர் இது பண்ணிக்கணும். இதில் வந்து படத்தில் வந்து இந்தாங்க அப்படின்னு துப்பாக்கியை கொடுத்து இண்டஸ்ட்ரி அந்த துப்பாக்கி தான் கோலிவுட்டும் அதை வந்து அப்படியே கொடுத்துட்டு போகிறாராம்.
அப்படி நீங்களா வந்து நினச்சிக்கிட்டா நாங்கள் பொறுப்பு இல்லை.
யாருக்கிட்ட அப்படி தான் சொல்லியிருக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயன் நீங்கள் எங்கேயோ போகிறீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டுன்னு. அண்ணன் சிவகார்த்திகேயன் அண்ணே என்னதான் இருந்தாலும் சரி ஓகே, ஊர் பாசத்துக்காக நம்ம வந்து அமைதியாக இருக்கலாம்னாலும் அண்ணன் நடித்த படத்தில் ஸ்டாக்கிங் இல்லாமல் ஒரு படம் நடிச்சாருன்னு அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். பாதி படம் ஸ்டாக்கிங் தானே, ஸ்டாக்கிங்கை தானே லவ்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். பெண்களை டீஸ் பண்ணது மட்டும் தானே அவர் லவ்வுன்னே வச்சுருக்காரு. எங்கேயாவது அன்பா அந்த மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கா? இவங்க வந்து அடுத்த கோலிவுட்டு vijay பண்ணதை அடுத்து இவர் பண்ண போகிறாரு, இது வந்து கோலிவுட். இவங்கெல்லாம் வந்து பெண்களுக்கு நியாயம் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க, அதை நம்பணும். இதில் வந்து 2019 விசாகா கமிட்டின்னு ஒன்று போட்டாங்களாம். ரோஹிணி தலைமையில் கமிட்டி போட்டாங்க. ஏற்கனவே அதை பேசியிருந்தோம் நம்மளும். அதை வந்து இப்போது திருப்பி ரோஹிணி வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் visaga committee தலைவர். அவங்க என்ன சொல்கிறாங்க, 2019 குழு அமைக்கப்பட்டிருக்கு, நீங்கள் வந்து புகார் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து விசாரித்து நடவடிக்கை எடுப்போம், உங்களுடைய ஐடென்டிட்டியெல்லாம் பாதுகாப்போம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது, உங்களுக்கு வந்து நாங்கள்
ப்ரெஸ் மீட் வெளியில் சொல்லாதீங்க, இங்கே வந்து கமிட்டியில் புகார் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் வந்து புகார் சொல்லுங்கள், நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சோசியல் மீடியாவில் பேசுகிறதுனால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அவங்களுக்கு நடந்த சம்பவங்களுக்கு அவங்க இது வரைக்கும் ப்ரெஸ் மீட் ஓப்பனாக புகார் கொடுத்துருக்காங்களா?
இல்லை பல நடிகைகள் பேசுகிறாங்க, இல்லை புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? சின்மையில் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் யாருமே லீகல் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல. லீகல் கம்ப்ளைண்ட்டே கொடுக்காம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? சரி, ஓகே, இப்போ லீகல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, யார் ஆக்ஷன் எடுப்பா? லீகல் கம்ப்ளைண்ட் கொடுத்தா யார் ஆக்ஷன் எடுப்பா?
ஏன் எப்படி கேட்குறீங்க?
ஸ்ரீரெட்டி புகார் கொடுத்தாங்க, ஓகேவா? புகார் Vishal மேலே இருக்குது. Vishal தான் நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கார், தயாரிப்பாளர் சங்கத்துலையும் பொறுப்பில் இருக்கார். எப்படி Vishal மேலே நடவடிக்கை எடுப்பாரா?
இல்லை, அதே இதில் பொறுப்பில் மற்றவங்க இருக்கிற யாராவது எடுக்கலாம்ல.
யார் எடுப்பாங்க? அதாவது இவங்கெல்லாம் வந்து எந்த ஒரு தவறுமே செய்யாத அப்பழுக்கற்ற நபர்கள் அப்படின்னு சொல்லிட முடியுமா? சரி, அப்படியே நீங்கள் என்ன சொன்னீங்க? மொதல் வாட்டி வார்னிங் கொடுப்போம், அடுத்த வாட்டி 5 வருஷம் பேன் தான் சொல்கிறீங்க. ஒரு தன்னுடைய அதிகாரத்தை காட்டி ஒரு பெண்ணை துஷ்பிரயோகம் பண்ணால் வெறும் 5 வருஷம்தான் பேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் இருக்குல்ல? சின்மயிக்கு இன்ன வரைக்கும் டப்பிங் யூனியனில் கொடுத்த பேனை வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபேஸ் பண்ணாங்க. சின்மயி மேலே கருத்து முரண்பாடுகள் இருக்குது, அவங்களுடைய நடவடிக்கைகளில் விமர்சனங்கள் இருக்குனாலும் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. லீலா மணிமேகலை வழக்கு தொடர்ந்தாங்க. எத்தனை பேர் போய் ப்ரெஸ் மீட்டுக்கு அவங்க பக்கத்தில் நின்னீங்க? லீகலாக சுசி கணேசன் மேலே கேஸ் நடத்தினாங்க. சுசி கணேசன் டிஃபமேஷன் கேஸ் போட்டார். அந்த கேஸில் அவங்க தோற்று போனாங்க, ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னு அவங்க தோற்று போனாங்க. யாராவது லீனா மணிமேகலை கூட நின்னாங்களா? புகார் கொடுத்துருக்கோம், இவங்க பேசியிருக்காங்களா? நாங்கள் வந்து சுசி கணேசன் மேலே நடவடிக்கை எடுப்போம், என்ன புகார் நாங்கள் விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்களா? சொன்னது கிடையாது. அர்ஜுன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டுச்சு. திபுனன்னு ஒரு படம், அந்த பொண்ணு நடித்தாங்க, அவங்க வந்து புகார் கொடுத்தாங்க. ஆதாரம் இல்லை, முகாந்திரம் இல்லைன்னு அது இல்லாமக்கப்பட்டுச்சு. சர்வைவர் சீரீஸ்லையும் இதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு அர்ஜுன் மேலே. நடவடிக்கை இல்லை.
இல்லை, ஆனால் ரோஹிணி சொல்லும் போது இது வரைக்கும் அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோம், இதுக்கப்புறமும் எடுப்போன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்களே.
யார் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க? உங்களுக்கு விவரம் தெரிஞ்சா சொல்லுங்களேன். இது வரைக்கும் ஏதாவது ஒரு நடிகர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
அவங்க தானே அப்படி சொல்கிறாங்க ப்ரெஸ் மீட்டில்.
எந்த நடிகர் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க? கிடையாது. நடவடிக்கை இவங்க எடுத்ததே கிடையாது. இன்னும் சொல்லுவோமே, அந்த சுஜித்ரா விவகாரம் இருக்குல்ல, அவங்களுக்குள்ள அவ்வளோ அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளலாம் நான் போகல, அவங்களுக்கும் அவங்க கணவருக்குமான பிரச்சனை அதெல்லாம் போகல. அதை தாண்டி அந்த விவகாரத்தை ஒட்டி பல நடிகைகளுடைய தனிப்பட்ட புகைப்படங்கள், ஆபாச புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுச்சு. அதுக்கு யார் மேலே நடவடிக்கை எடுத்தீங்க? சுசித்ரா அவ்வளோ ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. போகிற போக்கில் வந்து இவன் கஞ்சா குடிப்பான், இவன் வந்து கஞ்சா அடிப்பான், இவன் வந்து வீட்டில் கஞ்சா பார்ட்டி நடத்துகிறான், அதெல்லாம் பார்ட்டி நடத்துகிறான் அப்படின்னு. இதில் கேரளாவை சேர்ந்த ரீமா கல்லிங்கல் அவங்க மட்டும்தான் லீகலாக நான் இதை ஃபேஸ் பண்ண போகிறேன்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. மன்னிப்பு கேளுங்க, இல்லாட்டி நான் வந்து லீகலாக இதை நான் ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. மீதி சுச்சி அவங்க சொன்ன லிஸ்ட்டில் யார் அது பதில் கொடுத்துருக்காங்களா?
கேட்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய சார்ஜஸ் அதெல்லாம். உட்காந்து சோஷியல் மீடியாவில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்லணும், சோஷியல் மீடியாவில் பேசாதீங்கன்றீங்கல்ல, நான் ஒரே விஷயம் தான் கேட்குறேன். நான் லீகலாக ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் அதாவது இப்போது இந்த விஷயமா எடுத்துக்கோங்க. சுச்சி பேசுகிறதுல இவங்க வந்து இப்போது இவங்க சொல்கிறாங்கல்ல, ரோகிணி சொல்கிறாங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாங்கள் துணை போவோம் அப்படின்னு. இப்போ என்னென்னா சுச்சி பேசியிருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து விசாகா கமிட்டியில் இருக்காங்க அப்படிங்கும்போது சுச்சியும் நடிச்சிருக்காங்க, பாட்டு பாடியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, ஒட்டுமொத்த திரைத்துறை இருக்காங்க. அவங்க சுச்சியை அப்ரோச் பண்ணி இந்த மாதிரிலாம் பேசியிருக்கீங்களேம்மா, நீங்கள் ஏதாவது ஆதாரம் வச்சுருக்கீங்களா, எல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும். உண்மையில் சுச்சி பேசுறது உண்மையாக இருந்தால் சம்மந்தப்பட்ட நபர்கள் மேலே இவங்க நடவடிக்கை எடுக்கணும். இல்லை சுச்சி கிட்ட எவிடன்ஸ் இல்லை அப்படின்னா சுச்சி பேசுனாங்கல்ல சில ஆட்கள் மேலே, அவங்களும் அவங்க பேரும் வந்து அடிபட்டிருக்குல்ல, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அவங்க தரப்புக்கு ஆதரவாக நின்று சுச்சி மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். அது மெடிக்கல் ஹெல்ப்போ லீகல் ஹெல்ப்போ whatever it maybe, அது என்ன ஹெல்ப்புங்கிறத நீங்கள் தான் பண்ணணும். இப்படி சமூக வலைதளங்களில் பேசி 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 நாரடிச்சுட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து visaga committee போட்டிருக்கோங்கிறாங்க. visaga committee இன்ன வரைக்கும் கூடவே இல்லைன்னு kuttypadmini சொல்லியிருக்காங்க. நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். நான் வந்து ஒரு சேனலில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போனேன், 50 லட்ச ரூபா போட்டு நான் வந்து பைலட் எபிசோட்ஸ் எடுத்துகிட்டு போனேன். அந்த சேனலில் இருக்கவர் வந்து என்னை பப்புக்கு கூப்பிட்டாரு, நான் பப்புக்கு போனதில்லை, இருந்தாலும் சரி ஓகே பிஸ்னஸ் மீட்டிங்னால பப்புக்கு போனேன். என்னோடய லீட் ஆக்ட்ரஸை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டாங்க, என்னால் பண்ண முடியாது, நான் எனக்கும் 3 பொண்ணு இருக்குது, நானும் ஒரு 3 பொண்ணுக்கு அம்மா அப்படிலாம் நான் வந்து அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த 50 லட்ச ரூபா எபிசோட்ஸை தூக்கி குப்பையில் போட்டுட்டு எந்த சேனல்லையும் அந்த எபிசோட்ஸை என்னால் டெலிகாஸ்ட் பண்ண விடாமல் பண்ணிட்டாங்க. நான் 50 லட்ச ரூபா நட்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து என் ஹீரோயின்ஸை நான் காப்பாற்றிருக்கேன், என் சீரியல் நடித்த ஹீரோயின்ஸை நான் காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை சொல்லுங்கள், ஓப்பனாக இருக்குது அது.
இவ்வளோ நாள் இந்த கமிட்டி எங்கே போச்சுன்னே தெரியலையே.
2019 கமிட்டி அமைச்சாங்க, இன்ன வரைக்கும் அந்த கமிட்டி கூடவே இல்லைன்னு அவங்க குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இப்போ ரோகிணி என்ன சொல்லணும், அப்படி ஒன்று போட்டோம் அப்படி நீங்கள் இப்போ நீங்கள் kuttypadmini மேலே ஆக்ஷன் எடுங்க. ஒன்று kuttypadmini சொன்ன குற்றச்சாட்டு மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுங்க, இல்லை kuttypadmini மேலே ஆக்ஷன் எடுங்க. எதுவுமே இல்லாமல் சும்மா வந்து இவங்க வந்து இஷ்யூ வந்துச்சுன்னா அப்படி ஸ்டேட்மெண்ட்டை பேசிட்டு போகிறதுங்கிறதெல்லாம் வந்து வழக்கம் போல் அப்படியே வந்து மேம்போக்காக அதை உலட்டி விட்டு அப்படி டைவர்ட் பண்ணி இஷ்யூஸை வந்து டைல்யூட் பண்ணிட்டு போகிறது தான். மற்றபடி இவங்க பெருசாலாம் வந்து நியாயம் கேட்டு அப்படியே வந்து வாங்கி கொடுத்துருவாங்க, எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்கன்னெலாம் ஒன்றும் வேணாம். அந்த நடிகை சங்கத்தில் பொறுப்பில் இருக்கார்ல Karthi, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக தமிழ் சினிமாவிலேருந்து ஒரு நடிகை விரட்டி ஆந்திர திரையுலகத்துக்கு அனுப்பப்பட்டாங்க. அவங்க அப்பா செஞ்ச லாபி தான் அது. மறுக்க முடியுமா? இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாத்துக்கும் தெரியும். திருப்பி அவங்க இப்போ தமிழ்நாட்டுக்கு தமிழ் சினிமாவில் வந்து கோலச்சி சூப்பர் ஸ்டார் கூட வந்து படத்தில் வந்து ஒரு பாட்டு பர்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து அவங்க பெரிய லெவலில் தான் இருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் எல்லா இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. பட் அன்றைக்கி விரட்டி அடிச்சிங்கல்ல, இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம்.
அவ்வளோதான். ஸோ இது வந்து இஷ்யூஸை டைல்யூட் பண்ணுறதுக்கு தான். அங்கே அத்தனை பேர் பேசிட்டாங்கல்ல, மம்முட்டி பேசுனது தப்பு, மோகன்லால் பேசுனது தப்பு, ஆனாலும் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சுல. இங்கே எத்தனை ஹீரோஸ் பேசியிருக்காங்க, பிருத்திவிராஜ் பேசியிருக்கார், டொவினோ தாமஸ் பேசியிருக்கார், மற்றதுக்கெல்லாம் நியாயம் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுங்க, பேச மாட்டாங்க. இதுதான் வந்து நடிகை vichithra வந்து கேட்டாங்க, நீங்கள் ஏன் போய் ஹீரோஸ்ட்டை கேட்குறீங்க, அவங்க வீட்டு பெண்கள்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி உங்கள் கணவரால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்கன்னு அவங்க வீட்டில் கேளுங்க, ரஜினி வீட்டில் கேளுங்க, ரஜினி மனைவி கிட்ட கேளுங்க, மகள்கள் கிட்ட கேளுங்க அப்படின்னாங்க. இறுதியாக ஒரு விஷயம், கௌதமி வந்து பிரிவு சந்திக்கும் போது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு, இதனால் நான் கமலை விட்டு பிரிகிறேன்னாங்க. அது என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இன்னமும் ஊடகங்கள் இருக்கும், போய் பார்த்தாலே புரிஞ்சிக்க முடியும். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நானே சொல்ல விரும்பலை, நீங்களே போய் மக்களே போய் பார்த்துக்கிட்டோம். ஓகேவா? அந்த லட்சணத்தில் தான் கோலிவுட் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.